வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் பலாத்காரத்தை பற்றித்தான் நாம் பேச இருக்கின்றோம். பாலியல் பலாத்காரம் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதற்கே மனம் கூசுகிறதல்லவா? தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த அவலம், இந்த குற்றம் யாரால் எப்படி தடுத்து நிறுத்தப்பட போகிறது என்ற கேள்விக்குறி மிகப்பெரிய அளவில் எழுந்து கொண்டே இருக்கிறதல்லவா? என்ன செய்ய போகின்றோம் நாம்? நண்பர்களே, சற்று நிதானமாக யோசியுங்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த பாலியல் பலாத்காரமானது வருங்கால மாணவிகளின் எதிர்காலம் என்னவாகும் என்பதற்கு கேள்விக்குறியாகிவிடுகிறது. மாணவிகளுக்கு பாதுகாப்பின்மை, அச்சுறுத்தல் அதிகமாகிறது. இப்படியே சென்று கொண்டிருந்தால் மாணவிகளின் எதிர்காலம் என்னவாகும்? கல்லூரி பயில வரும் மாணவிகளும் பள்ளியில் பயில வரும் மாணவிகளும் மிக மிக தெளிவாக ஒரு விஷயத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். சகோதரிகளே, நீங்கள் செய்யும் தவறுகள் உங்களை மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தை பாதிக்கிறது என்பதை நன்றாக யோசிக்க தொடங்குங்கள். ஒரு காதலனாக இருக்கட்டும் அல்லது ஆண் நண்பராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பழகுவதற்கும் பேசுவதற்கும் நேரம் காலம் என்ற ஒன்று இருக்கிறது. பகலில் உங்களது நட்பை பகிர்ந்து கொள்ள நேரம் கிடைக்கவில்லையா? இரவு நேரம், அதுவும் இரவு 11 மணிக்கு மேல் உங்கள் சந்திப்பு நிகழ்கிறது என்றால் அந்த சந்திப்பில் என்ன நிகழ்ந்துவிடும்? எங்களுக்கே மனம் கூசுகிறது உங்களை பற்றி பேசுவதற்கு. பெற்றவர்களையும் வளர்ப்பவர்களையும் துன்பத்திற்கு ஆளாக்குகிறோம் என்று நீங்கள் யோசித்திருந்தால் தனிமையில் சந்திக்க வேண்டிய அந்த சந்திப்பை தவிர்த்திருப்பீர்கள். உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் இவ்வளவு பெரிய கஷ்டத்தை வலிகளை தந்திருக்க மாட்டீர்கள். கவனமாக கொள்ளுங்கள். நீங்கள் செய்தது தவறு, தவறு, தவறு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். மாணவிகளே, சற்று நிதானமாக யோசியுங்கள். நாம் எதற்காக கல்லூரி வருகின்றோம், எதற்காக பள்ளிக்கு வருகின்றோம்? படித்து பெரியாளாகி ஒரு நற்பெயருடன் நம் பெற்றவர்களுக்கு நல்ல பெயரை வாங்கி தர வேண்டும். நாமும் இந்த உலகில் சிறந்த பெண்மகள் என்ற பெயரை எடுக்க வேண்டும் என்று மனநிலையில்தானே கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் வருகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது ஆண் நண்பர்கள் உங்களுக்கு நண்பர்களாக அமைய நேரிடும் பொழுதும் சரி, காதலர்களாக நேரிடும் பொழுதும் சரி, சற்று கவனமாக இருக்க கையாளுங்கள். தனிமையில் எந்த ஒரு ஆண் நண்பனுடன், தனிமையில் எந்த ஒரு காதலனுடன் சந்திப்பதை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். தனிமையான இடம் ஆபத்தை தரும் இடம் என்பதை நீங்கள் எப்பொழுது உணரப் போகின்றீர்கள்? உங்களது ஆபத்து உங்களை மட்டும் தாக்கவில்லை, உங்களை சுற்றி இருக்கும் அத்தனை பேரையும் தாக்குகிறது, அத்தனை பேரையும் பாதிக்கிறது என்பதை உணருங்கள். தயவு செய்து உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தவறுதலுக்கு உட்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதீர்கள். நடக்க இருக்கும் பல குற்றங்களை இனி நிகழாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.
சரியான தண்டனையை நாம் தந்திருந்தால் மீண்டும் மீண்டும் அது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள இயலும். இது எல்லோரும் அறிந்தது தானே, எல்லோருக்கும் இது தெரிந்தது தானே. யார் அந்த தண்டனையை தருவது? நாம் தர இயலுமா? நாம் தந்தால் சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? சட்டத்தின் முன் நாம் குற்றவாளி ஆகிவிட மாட்டோமா? அப்பொழுது ஒவ்வொரு மாணவிகளும் இதுபோல் பாதித்து கொண்டே இருப்பார்கள். அவற்றை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டுமா? நினைக்கும் பொழுதே நெஞ்சம் பதறுகிறது, மனம் வலிக்கிறது. நிறைய யோசியுங்கள் நண்பர்களே. தவறுகள் இனி நடக்கக்கூடாது என்று நினைத்துவிட்டால் இந்த அரசாங்கம் குற்றம் செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும். அதுவும் பொதுமக்கள் மத்தியில். ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு நடந்த பாலியல் பலாத்காரம் பற்றி நான் பேசிய பொழுது கூட அந்த வீடியோவில் பதிவிட்டிருப்பேன். பொதுமக்கள் மத்தியில் அந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனையை வழங்குங்கள் என்று கூறியிருப்பேன். அதை நன்றாக யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு குற்றவாளியும் ஒவ்வொரு முறையும் சட்டத்தின் முன் இருந்து தப்பித்து கொண்டு குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமலும் குற்றம் அவர்கள் மேல் சுமத்தப்படாமலும் நிரபராதியாக வெளியே வருகின்றார்கள். இப்படியே ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டே இருந்தால் தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவில், உலகளவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். மனம் பதைக்கிறது. நிச்சயமாக இதற்கெல்லாம் ஓர் முடிவு தெரிய வேண்டுமேனால் நாம் சரியான தண்டனையை அந்த குற்றவாளிக்கு வழங்க வேண்டும். யார் அந்த தண்டனையை தருவது? அரசாங்கம்தான். அரசாங்கத்தை தவிர வேறு யாராலும் தர இயலாது. அப்படி இருக்கும்பொழுது ஏன் அந்த அரசாங்கம் இந்த குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை வழங்க மறுக்கிறது? காரணம் என்ன? சட்டத்தின் அது போன்ற தண்டனையை வழங்கும் அந்த தீர்ப்புகள் எழுதப்படவில்லையா? அல்லது இல்லை என்றால் அந்த புதிய தீர்ப்பை எழுத தயாராகுங்கள். ஒரு குற்றவாளியை பொதுமக்கள் முன்னிலையில் தண்டியுங்கள். இனி ஒரு குற்றவாளி பிறக்கக்கூடாது என்ற அந்த உணர்வை, அந்த வலியை அவர்களுக்கு ஏற்படுத்தி தாருங்கள். ஒரு குற்றவாளி பொதுமக்கள் மத்தியில் பாதிப்படைந்தால் மட்டுமே மற்ற ஒரு குற்றவாளி உருவாக மாட்டான் என்ற சூழ்நிலை இன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையை தொடர்ந்தால் மாணவியர்களின் எதிர்காலம் என்னவாகும்? யார் யோசிப்பது? தயவு செய்து நடந்து கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சியாக இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், யார் நீங்கள் ஆட்சியை அமைத்தாலும் மாணவிகளின் எதிர்காலத்திற்கென்று, மாணவிகளின் பாதுகாப்புக்கென்று, பெண்களின் சுய பாதுகாப்புக்கென்று தனி சட்டத்தை மிக விரைவில் உருவாக்குங்கள். எத்தனையோ மேடைகளில் எத்தனையோ அரசியல்வாதிகள் பெண்களுக்கான தனி சட்டத்தை இயற்றுங்கள் என்று போராடுகிறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் சட்டம் இயற்றப்படுகிறதா என்றால் கேள்விக்குறியோடு முடிந்து விடுகிறது. என்று சட்டம் இயற்றப்படுகிறது என்று இந்த பெண்களை பாதுகாக்கப் போகின்றோம்? நிறைய யோசியுங்கள் நண்பர்களே. மிக கடுமையான கோபத்திற்கும் மிக கடுமையான வலிகளுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறோம்.
பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. மாணவிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. குற்றம் செய்பவன் மிக விரைவில் தண்டிக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் கோயமுத்தூரில் நடந்த, அதுவும் விமான நிலையத்திற்கு அருகில் நடந்த அந்த மாணவியின் பலாத்காரத்தை பற்றி இன்று நாம் பேச முன்வந்தோம். ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு சேனல்களிலும் அந்த மாணவியின் பாதிப்பு, ஐயோ சொல்ல வார்த்தைகளே இல்லை. அந்த மாணவியின் எதிர்காலம் சின்ன பின்னமாகிவிட்டது, சீர்குலைந்து விட்டது. ஒரு மாணவி 3 குற்றவாளிகளால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகிறாள் என்றால் அவள் உடல்நிலையும் மனநிலையும் என்னவாக இருக்கும் யோசித்து பாருங்கள். நெஞ்சம் பதறுகிறது. அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்று இந்த அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். வெறும் என்கவுண்டர் என்று சுட்டு தள்ளிவிட்டால் மட்டும் போதாது. என்கவுண்டர் என்று அவர்கள் உயிரை அங்கேயே மாய்த்து விட்டால் போதாது. பொதுமக்கள் மத்தியில் தண்டனையை வழங்க ஒரு தீர்ப்பை தயவு செய்து உருவாக்குங்கள். கால்களில் சுட்டுவிட்டோம் என்பது ஒருபுறம் ஆறுதலை தந்தாலும் அந்த நபர்களுக்கு இன்னும் சரியான தண்டனையை அரசு வழங்க வேண்டும் என்பதே எல்லோருடைய வேண்டுதலும். அதை இந்த அரசு நிறைவேற்றும் என்று நம்புகிறோம், எதிர்பார்க்கின்றோம். அந்த மாணவியின் உடைகள் காரில் தனியாக கிடக்கும் வீடியோவை பார்க்கும் பொழுதும் அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடூர செயலை நாம் வார்த்தைகளால் கேட்கும் பொழுதும் நெஞ்சம் பதறுகிறது, மனம் வலிக்கிறது. இந்த குற்றவாளிகள் மீண்டும் வெளியே வந்துவிட்டால் இந்த சமூகத்தின் நிலை கேள்விக்குறியாகிவிடும். இந்த மாணவிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். தவறை செய்துவிட்டு அந்த குற்றவாளி வெளியே வருகிறான் என்றால் இங்கு சட்டமும் நீதியும் என்னவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற கேள்வி பிறந்து கொண்டே இருக்கிறது, எழுந்து கொண்டே இருக்கின்றது. அண்மையில் கூட டெல்லியில் நடந்த ஒரு பாலியல் குற்றவாளி விடுதலை செய்யப்படுகின்றான். காரணம் என்னவென்றால் சரியான ஆதாரம் அந்த குற்றவாளிக்கு இல்லாததனால் அந்த குற்றவாளி நிரபராதி என்று மொத்த குற்றத்திலிருந்தும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு குற்றவாளிகளும் ஆதாரம் இல்லை என்று சொல்லி குற்றவாளிகள் வெளியே வந்து கொண்டிருந்தால் இது போன்ற பாலியல் பலாத்காரங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த இருவரையும் தாக்கி அந்த ஆண் நண்பனை அங்கிருந்து துரத்தி அந்த பெண்ணின் உடைகளை களைந்து நிர்வாணமாக்கி அந்த பெண்ணை கொடூரமாக பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கி அந்த பெண் தப்பித்து எங்கும் ஓடி போய் யாரையும் கூப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக ஆடைகளை களைந்து வெறும் உடலோடு அந்த பெண்ணை விட்டு சென்றிருக்கிறார்கள். இதை அந்த ஆண் நண்பன் காவல்துறையிடம் சென்று இரவு 2 மணி அளவில் கூறியிருக்கின்றாராம். காவல்துறை உடனடியாக வந்து அவர்களது முயற்சியால் அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார்கள். அவர்களது முயற்சியால் அந்த ஆண் நண்பனை காப்பாற்றியுள்ளார்கள். இருவரும் இன்று எந்த நிலையில் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பது மருத்துவர்கள் தான் கூற வேண்டும். ஆனால் நடந்தது தவறு என்பதை மறந்து விடாதீர்கள். காரணம், போதையில் இருந்த அந்த குற்றவாளிகள் எவ்வளவு தெளிவாக செயல்பட்டிருக்கின்றார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். அங்கு இருவரும் சந்தித்திருக்கிறார்கள். அவர்களை போய் கதவை திற என்று தட்டியிருக்கிறார்கள். திறக்கவில்லை. அந்த காரின் கண்ணாடிகளை உடைத்து கதவுகளை நாசம் செய்து அவர்களை துன்புறுத்துகிறார்கள். அப்பொழுதாவது அவர்கள் சரி நாம் சென்று விடலாம் என்று யோசித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த குற்றவாளிகளுக்கு அப்படி ஒரு எண்ணம் எழவில்லை. அந்த பெண்ணை எப்படியும் அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த வக்கிர புத்திக்கு அவர்கள் அதிகம் ஆளாகின்றார்கள். அந்த ஆண் நண்பனை அங்கிருந்து அடித்து துரத்தி அவனை மயக்கத்திற்கு ஆளாக்கிறார்கள். அடுத்ததாக அந்த பெண்ணின் ஆடைகளை களைகிறார்கள். அந்த ஆடைகள் இல்லாமல் அந்த பெண் எங்கும் செல்ல மாட்டாள் என்பதை யோசித்திருக்கிறார்கள். ஆடைகளை களைந்து அந்த பெண்ணை ஒரு இடத்தில் போட்டுவிட்டு தப்பித்து செல்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு குற்றமாக தெரிந்தே ஒவ்வொன்றாக செய்திருக்கும் இவர்களை நாம் மன்னிப்போம் என்ற அந்த வார்த்தைக்கே நாம் போகாமல் அந்த குற்றவாளிகளுக்கு மிக சரியான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்போம். அரசாங்கமும் சரி, நீதித்துறையும் சரி, இந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை வழங்கி எதிர்கால மாணவிகளின் பாதுகாப்பு எங்கள் கையில் இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.